கனடாவின் பொருளாதாரம் ஒரு நுட்பமான கட்டத்தில் பயணித்துக் கொண்டிருக்கும் வேளையில் கனேடிய மத்திய வங்கி பேங்க் ஆஃப் கனடா தனது கொள்கை வட்டி விகிதத்தை 25 அடிப்படை புள்ளிகள் குறைத்து 4.75 வீதத்திலிருந்து 4.5 வீதமாக மாற்றியமைத்துள்ளது. இந்த ஆண்டின் இரண்டாவது வட்டி குறைப்பு இதுவாகும். பணவீக்கம் வங்கியின் 2 வீத இலக்கை நோக்கி மெதுவாக நகர்வதும் பொருளாதார வளர்ச்சி எதிர்பார்த்ததை விட பலவீனமாக இருப்பதும் இந்த முடிவுக்கு முக்கிய காரணங்களாக அமைந்துள்ளன. இந்த வட்டி விகித குறைப்பானது பல மாதங்களாக உயர் வட்டி சுமையால் பாதிக்கப்பட்டிருந்த வீட்டு உரிமையாளர்களுக்கும் வீடு வாங்கும் கனவில் இருந்தவர்களுக்கும் ஒரு சிறிய ஆறுதல் செய்தியாக வந்துள்ளது. ஆனால் இந்த நடவடிக்கை வீட்டுச் சந்தையில் ஒரு பெரிய திருப்புமுனையை ஏற்படுத்துமா அல்லது இது ஒரு தற்காலிக தூண்டல் மட்டும்தானா என்பதை பற்றிய விவாதம் சூடுபிடித்துள்ளது. இந்த வட்டி விகித குறைப்பின் நேரடி மற்றும் உடனடி பலனை மாறுபடும் வட்டி விகிதத்தில் வீட்டுக்கடன் பெற்றவர்கள் அனுபவிப்பார்கள். வங்கியின் கொள்கை வட்டி விகிதத்துடன் நேரடியாக இணைக்கப்பட்டிருப்பதால் இவர்களது மாதாந்திர கொடுப்பனவு குறைய தொடங்கும். உதாரணமாக $5 லட்சம் வீட்டுக்கடன் வைத்திருக்கும் ஒருவருக்கு இந்த 0.25 வீத குறைப்பினால் மாதாந்திர கொடுப்பனவில் சுமார் $70 முதல் $80 வரை மிச்சமாகலாம். இது சிறிய தொகையாக தோன்றினாலும் நீண்டகால அடிப்படையில் இது கணிசமான சேமிப்பாகும். மறுபுறம் நிலையான வட்டி விகிதத்தில் கடன் பெற்றவர்களுக்கு இந்த அறிவிப்பினால் உடனடி மாற்றம் எதுவும் இருக்காது. இவர்களது வட்டி விகிதங்கள் அரசாங்க பத்திரங்களின் வருவாய் விகிதங்களுடன் தொடர்புடையவை. இருப்பினும் எதிர்காலத்தில் இவர்கள் தங்கள் கடனை புதுப்பிக்கும் போது சந்தையில் நிலவும் குறைந்த வட்டி விகிதங்களின் பலனை பெற வாய்ப்புள்ளது. வீட்டுச் சந்தையில் இந்த வட்டி குறைப்பு எதிரொலிக்குமா என்பது பொருளாதார நிபுணர்கள் மற்றும் சந்தை ஆய்வாளர்கள் மத்தியில் இது ஒரு மில்லியன் டாலர் கேள்வியாக உள்ளது. கடன் வாங்கும் செலவு குறைந்தால் அது இயல்பாகவே வீட்டு தேவையை அதிகரிக்க வேண்டும். ஆனால் கனேடிய வீட்டு சந்தை பல சிக்கலான காரணிகளால் பின்னப்பட்டுள்ளது. முதலாவதாக உளவியல் தாக்கம். 2 முறை வட்டி விகிதம் குறைக்கப்பட்டிருப்பது வட்டி விகிதங்கள் இனி குறைய தொடங்கிவிட்டன என்ற நம்பிக்கையை வாங்குபவர்கள் மத்தியில் விதைத்துள்ளது. இது இதுவரை ஓரமாக நின்று வேடிக்கை பார்த்துக் கொண்டிருந்த பலரை மீண்டும் சந்தைக்குள் இழுத்து வரக்கூடும். இது குறிப்பாக வசந்த கால வீட்டு விற்பனை பருவத்தில் ஒரு புதிய உத்வேகத்தை அளிக்கலாம். இரண்டாவதாக பிராந்திய சந்தைகளின் மாறுபட்ட நிலவரம். பெரும் டொரண்டோ மற்றும் வான்கூவர் போன்ற பெருநகரங்களில் வீட்டு விலைகள் ஏற்கனவே விண்ணை முட்டும் அளவுக்கு உள்ளன. இந்த சிறிய வட்டி குறைப்பு விலை சுமையை கணிசமாக குறைக்காது. இங்குள்ள முக்கிய பிரச்சினை விநியோக பற்றாக்குறை, குறிப்பாக தனி வீடுகளுக்கு. எனவே போட்டி அதிகரித்து ஒருவேளை விலைகள் மீண்டும் மெதுவாக உயரக்கூடும். அதே சமயம் அடுக்குமாடி குடியிருப்பு சந்தையில் அதிக அலகுகள் விற்பனைக்கு இருப்பதால் வாங்குபவர்களுக்கு இங்கு சற்று சாதகமான சூழல் நிலவலாம். அல்பர்டா மற்றும் பிரைரி மாகாணங்கள், கல்கரி, எட்மண்டன் போன்ற நகரங்களில் வீடுகள் ஒப்பீட்டளவில் மலிவாக இருப்பதால் பிற மாகாணங்களிலிருந்து மக்கள் இங்கு குடியேறுவது அதிகரித்துள்ளது. இந்த வட்டி குறைப்பு இந்த பகுதியில் ஏற்கனவே சூடாக இருக்கும் சந்தையை மேலும் தூண்டி தேவையை அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மூன்றாவதாக தடை கற்கள், அதிகரித்த கடன் தகுதி தேர்வு. வட்டி விகிதம் குறைந்தாலும் கனடாவின் கடுமையான அடமான தகுதி தேர்வு விதிகள் இன்னும் நடைமுறையில் உள்ளன.
இது முதல் முறை வீடு வாங்குபவர்களுக்கு ஒரு பெரிய தடையாக தொடர்கிறது. வேலைவாய்ப்பு சந்தையின் பலவீனம். நாட்டின் வேலையின்மை விகிதம் 7.1% இருப்பது மக்களின் வாங்கும் சக்தியையும் கடன் பெறும் நம்பிக்கையையும் பாதிக்கிறது. நிலையான வருமானம் குறித்த நிச்சயமற்ற தன்மை பலரை பெரிய நிதி முடிவுகளை எடுப்பதில் இருந்து பின்வாங்க செய்கிறது. அமெரிக்காவுடனான வர்த்தக உறவுகள். அமெரிக்காவுடனான வர்த்தகத்தில் நிலவும் பதட்டங்கள் மற்றும் நிச்சயமற்ற தன்மை கனடாவின் ஒட்டுமொத்த பொருளாதார கண்ணோட்டத்தில் ஒரு கருநிழலாக படிந்துள்ளது. இது வணிக மற்றும் நுகர்வோர் நம்பிக்கையை பாதிக்கக்கூடும். இந்த நிலையில் மத்திய வங்கியின் ஆளுநர் டிப் மேக்லம் பொருளாதாரத்தை வழிநடத்துவது ஒரு விமானத்தை தரையிறக்குவது போன்றது, அவசரப்பட முடியாது என்று சூசகமாக கூறியுள்ளார். பணவீக்கம் கட்டுக்குள் வருவதை உறுதி செய்யும் வரை வங்கி மிகவும் கவனமாக செயல்படும் என்பதையே இது காட்டுகிறது. எனவே அடுத்தடுத்து விரிவான வட்டி குறைப்புகளை எதிர்பார்க்க முடியாது. பொருளாதாரம் மற்றும் பணவீக்க தரவுகளை ஆராய்ந்து ஒரு காத்திருப்பு நிலைப்பாட்டை வங்கி எடுக்கலாம் என்பதே பலரின் கணிப்பாக இருக்கின்றது. கனேடிய மத்திய வங்கியின் இந்த 25 புள்ளிகள் வட்டி குறைப்பு வீட்டுச் சந்தையில் ஒரு தற்காலிக ஊக்கத்தை கொடுக்கும் ஒரு நேர்மறையான நடவடிக்கை என்பதில் சந்தேகமில்லை. இது மாறுபடும் வட்டி விகித கடன் வைத்திருப்பவர்களுக்கு உடனடி நிவாரணத்தையும் வீடு வாங்குபவர்களுக்கு ஒரு புதிய நம்பிக்கையும் அளிக்கிறது. இருப்பினும் இது வீட்டுச் சந்தையின் அனைத்து பிரச்சனைகளையும் தீர்க்கும் ஒரு மந்திரக்கோள் அல்ல. பிராந்திய வேறுபாடுகள், கடுமையான கடன் விதிகள் மற்றும் பரந்த பொருளாதார நிச்சயமற்ற தன்மைகள் போன்ற காரணிகள் சந்தையின் எதிர்கால பாதையை தீர்மானிப்பதில் முக்கிய பங்கு வகிக்கும். எனவே தற்போதைய சூழலில் இது ஒரு பெரிய திருப்புமுனையை விட ஒரு நிதானமான நகர்வின் தொடக்கமாகவே பார்க்கப்படுகிறது. மேலும் தொடர்ந்து செய்திகளை பெற்றுக் கொள்வதற்கு நம்முடைய Tamil Canadian சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்கள். அது மட்டுமல்லாது தொடர்ந்து வாட்ஸ்அப் மூலம் செய்திகளை பெற்றுக் கொள்வதற்கும் வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். வாட்ஸ்அப் குழுவில் இணைவதற்கான லிங்க் கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் இருக்கின்றது. வாட்ஸ்அப் குழுவில் கனேடிய இலக்கங்கள் மட்டும் இணைக்கப்படும்.